அல்லாவுடைய தூதர் சொன்னார்கள் அல்லாவின் நினைவு கூறக்கூடிய சபைக்கு மலக்குகள் வருகிறார்கள் தங்களுடைய அவர்களை சூழ்ந்து கொள்கிறார்கள் முதல் வாரம் வரை அந்த மலக்குகளுடைய படை சூழ்ந்திருக்கிறது அல்லாஹ் அந்த மலக்குகளை பார்த்து கேட்பான் என் அடியார்களை எப்படி பெற்றுக் மலக்குகளே யா அல்லா இவர்கள் உன்னை துதிக்கிறார்கள் யா அல்லா உன்னை மகத்துவப்படுத்துகிறார்கள் யா அல்லா உன்னை உன்னை மேன்மைப்படுத்துகிறார்கள் யா அல்லாஹ் அந்த மலக்குகளை பார்த்து அல்லாஹ் கேட்பான் இந்த அடியார்கள் என்னை பார்த்திருக்கிறார்களா மலக்குகளே மலக்குகள் சொல்வார்கள் யா அல்லா இந்த அடியார்கள் உன்னை பார்க்கவில்லையா அல்லாஹ் அந்த மலக்குகளிடத்தில் அல்லாஹ் சொல்லுவான் என்னை பார்த்தால் இவர்கள் இந்த அடியார்கள் என்னை பார்த்தால் அப்போது அல்லாஹ் ரம்புல சொல்லுவார்கள் உன்னை பார்த்தால் அதிகம் துதிப்பார்கள் இன்னும் அதிகம் மகத்துவப்படுத்துவார்கள் இன்னும் உன்னை அதிகம் புகழ்வார்கள் யா அல்லா அல்லாஹ் கேட்பான் எதை கேட்கிறார்கள் என்னிடத்தில் மலக்குகள் சொல்வார்கள் யா அல்லா சொர்க்கத்தை கேட்கிறார்கள் யா அல்லா சொர்க்கத்திற்காக அழைக்கிறார்கள் யா அல்லா உன்னை அல்லாஹ் சொல்லுவான் சொர்க்கத்தை அவர்கள் பார்த்ததுண்டா அந்த மலக்குகள் சொல்வார்கள் யா அல்லாஹ் இவர்கள் சொர்க்கத்தை பார்த்ததில்லை அல்லாஹ் சொல்லுவான் இவர்கள் சொர்க்கத்தை பார்த்தால் யா எல்லா இன்னும் ஆசை கொள்வார்கள் இன்னும் அதை நோக்கி வருவதற்குரிய செயல்பாடுகளை செய்வார்கள் அல்லாஹ் எதிலிருந்து பாதுகாப்பை தேடுகிறார்கள் யா அல்லாஹ் நரகத்திலிருந்து பாதுகாப்பை தேடுகிறார்கள் நரகத்தை அவர்கள் பார்த்ததுண்டா மலக்குகள் சொல்வார்கள் இல்லை என்று அல்லாஹ் கேட்பான் நரகத்தை அவர்கள் பார்த்தால் யா ல்லா அதில் ஒருபோதும் ஒருவரும் நுழைய ஆசைப்பட மாட்டார்கள் அதிலிருந்து விலகி விரண்டு ஓடி விழுவார்கள் செயல்களை கொண்டு அல்லா சொல்லுவான் மலக்குகளே அல்லாவை பார்க்கவில்லை சொர்க்கத்தை பார்க்கவில்லை நரகத்தை பார்க்கவில்லை என் மீது என்னை நினைவு கூறக்கூடிய இந்த சபைக்கு நான் உங்களை சாட்சியாக வைத்து சொல்கிறேன் அந்நீ குலகும் அவர்கள் எல்லோர்களையும் நான் மன்னிக்கிறேன் என்று அல்லாஹு